வணக்கம். நேற்றைய தினம் மதியம் 2 மணி உலக ஊடகங்கள் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு ஒரு இந்திய மனிதர் பேசிக் கொண்டிருந்த வீடியோவை நேரலையில் ஒளிபரப்பிக் கொண்டிருந்தார்கள். அப்படி என்ன அந்த மனிதர் பேசினார்? இந்திய ஜனநாயகத்தில் நாமெல்லாம் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கான ஒரு மிகப்பெரிய தேர்தல் மோசடியை இந்திய தேர்தல் ஆணையமும் பாஜகவும் மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து செய்திருக்கிறார்கள். அதற்கான ஆதாரம் இதோ என் கையில் இருக்கிறது என்று ராகுல் காந்தி உலக மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். இந்தியாவுடைய பெரும்பாலான ஊடகங்கள் அவருடைய நேரலை ஒளிபரப்ப தயங்கின, பயந்தன, பண்ணல. ஆனால் உலகின் பெரும்பாலான ஊடகங்கள் அதை செய்தன. இன்றைக்கு உலகம் முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய 120 கோடி மக்களின் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய வன்கொடுமை இது என்று சொல்லியிருக்கிறார்கள். ராகுல் காந்தி அப்படி என்ன ஒரு மிகப்பெரிய அணுகுண்டை வீசிட்டார்? ஏன்னா அவர் ஏற்கனவே சொன்னார், என் கையில் ஒரு அணுகுண்டு இருக்கு, விட்டேன் அப்படின்னா அவ்வளோதான், தேர்தல் ஆணையம் எல்லாமே சிறைக்குள்ள போயிடுவான், எல்லாரும் என்கிட்ட இருந்து தப்ப முடியாது அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே அவர் சொன்னது நிஜமாகி இருக்கிறது. ஒரே ஒரு செய்தி, அதாவது பல்வேறு நேரங்களில் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு நடந்த பல்வேறு தேர்தல்களில் இந்திய மக்களுக்கு இவர்கள் தேர்தல் மோசடியின் மூலமாகத்தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்கிற சந்தேகம் வரும்போதெல்லாம் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் தேர்தல் ஆணைய திட்டம் போயிட்டு கேள்வி கேட்பாங்க. ஆனால் அப்போதெல்லாம் குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா 4 முறை ராகுல் காந்தி உட்பட காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பொறுப்பாக பதில் சொல்லவில்லை. இதை நீங்க நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய ஆதாரங்களை எடுத்துட்டு அதுல எவ்வளவு பெரிய மோசடி இருக்கு அப்படிங்கிறத ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி இருக்கிறார். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா ராகுல் காந்தியை RSS தேர்தல் ஆணையம்லாம் ரொம்ப சாதாரணமாக எடை போட்டுச்சு. என்ன பண்ணியிருக்கிறாங்க தெரியுமா? டிஜிட்டல் ஆதாரங்களை கேட்டிருக்கிறாங்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பிறகு என்னன்னா ஒரு 300 கிலோ அளவுக்கு வரக்கூடிய பேப்பர் ஆதாரங்கள், நீங்க நல்லா பார்த்துக்கணும், 7 அடி உயரம் இருக்கும் அடுக்கி வச்சீங்கன்னா அந்த அளவிற்கு. ஏன்னா இவன் இதெல்லாம் முழுமையாக பார்க்கவா போறான், நீ பண்ணுடா, நீ பாரு, நீ இதுல இருந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் ராகுல் விடுவாரா? அந்த மனிதர் அதை எடுத்து சென்றிருக்கிறார். 6 மாதமாக உழைத்திருக்கிறார். முடிவில் அவர் தெளிவாக சொல்கிறார், இந்தியாவில் தேர்தல் மோசடிகளின் மூலமாகத்தான் பாஜக மோடி வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது, இதோ ஆதாரங்கள் என்று சொல்றார். ஒவ்வொரு ஆதாரமா நான் பட்டியலிடுறேன். முதல் விஷயம், பெங்களூர்ல ஒரு தொகுதி, சரியா? பெங்களூர் சென்ட்ரல் தொகுதி, சரியா? இந்த தொகுதியில 5 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. ஒரு பாராளுமன்ற தொகுதி, அதுக்கு 5 சட்டமன்ற தொகுதிகள். இந்த தொகுதியில கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. 4 தொகுதிகள் வாக்கு எண்ணிக்கை நடந்து முடிந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் 85,000 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகிக்கிறார்.
இப்ப கடைசியா ஒரு தொகுதி எண்ணப்படுகிறது. அது பாஜகவிற்கு ஓரளவுக்கு செல்வாக்குள்ள தொகுதி தான், மகாதேவபுரா என்று சொல்லக்கூடிய தொகுதி. இந்த தொகுதியில கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஏறத்தாழ ஒரு 17,000 வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த தொகுதி எண்ணப்படுகிறது. அதுவரையிலும் 4 தொகுதிகள் எண்ணப்பட்ட நிலையில் 85,000 வாக்குகள் முன்னிலையில் நின்ற காங்கிரஸ் வேட்பாளர் மகாதேவபுரம் தொகுதி எண்ணப்பட்டதற்கு பிறகு பாஜகவினுடைய வேட்பாளர் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். ஒரு சட்டமன்ற தொகுதியிலிருந்து மட்டுமே 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக எப்படி வெற்றி பெற்றது? இப்போ ராகுல் காந்தி ஆதாரங்களை சேகரிக்கிறார். சேகரிக்கும் போதுதான் தெரியுது என்ன அப்படின்னா, 6 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய அந்த தொகுதியில போலி வாக்காளர்கள், அதாவது போலி ஓட்டர் ஐடியை தேர்தல் ஆணையம் தயாரிச்சிட்டு இருக்கு. இவங்களுக்கு வேற வேலை இல்லை போல இருக்கு. இப்போ வந்து டூப்ளிகேட் ஓட்டர் ஐடி தயாரிக்கிறதா வேலை. அதனால தான் சுப்ரீம் கோர்ட்டில் போய் சொல்லியிருக்கிறாங்க போல இருக்கு, என்ன அப்படின்னா ஓட்டர் ஐடியெல்லாம் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு. இப்போ ஓட்டர் ஐடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தயாரிக்கக்கூடிய ஆட்களாக தேர்தல் ஆணையம் மாறி இருக்கிறதோ என்கிற சந்தேகம் இருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் ராகுல் காந்தி சொல்றாரு, இந்த தொகுதியில மட்டும் 1,05,000த்திற்கும் அதிகமான போலி வாக்காளர்கள் இருந்திருக்கிறார்கள், இதன் மூலம்தான் பாஜக அங்கே வெற்றி பெற்றிருக்கிறது என்று. குறிப்பாக ராகுல் காந்தி ஒரு பெயரை சொல்றாரு. என்ன பெயர் அப்படின்னு சொல்றேன்னா, ஆதித்ய ஸ்ரீவத்சவா என்று சொல்லக்கூடிய நபர், அவருடைய பெயரை எடுத்து சொல்றாரு. அந்த நபர் கர்நாடக தேர்தலிலேயே 3 இடங்கள்ல ஓட்டு போட்டிருக்காரு. இந்தியாவில் நடைபெற்ற 4 மாநில தேர்தல்களில் அவர் ஓட்டு போட்டிருக்காரு. அவர் யாரு அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்கிட்ட கேட்குறேன், கொஞ்சமாவது உப்பு போட்டு சாப்பிட்றீங்கன்னா இந்த ஆள் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி மக்கள் முன்னாடி நிப்பாட்டுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது கூடுதலாக என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஷகுன் ராணி என்று சொல்லக்கூடிய நபர், இவங்க வந்து கன்னி ஓட்டர். கன்னி ஓட்டர்னா என்ன? முதன் முதலாக வாக்களிக்க போறார். ஆனால் அவருடைய வயது எவ்வளவு தெரியுமா? 70 வயது. 2 தொகுதியில் இவங்க வாக்களித்திருக்கிறாங்க. இன்னொன்று கூடுதலாக இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் சொல்றேன். ஒரு பீர் ஃபேக்டரி, ஒரு பீர் தொழிற்சாலை, மதுபான தொழிற்சாலை, இது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஏறத்தாழ 40க்கும் அதிகமான வாக்குகள் செலுத்தப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு அறை கொண்ட வீட்டில் 30க்கும் அதிகமான வாக்குகள் செலுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு நபர் 3 மாநிலங்களில் வாக்களித்திருக்கிறார். தகப்பனாருடைய பெயர், கணவனுடைய பெயர், சகோதரனுடைய பெயரெல்லாம் நீங்கள் வரும் இல்லையா ஓட்டர் பட்டியல், அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா IDOGIOKன்னு போட்டிருக்கான். நிறைய இதில் 0ன்னு போட்டு வச்சிருக்கான். இதை எல்லாத்தையுமே அவர் அம்பலப்படுத்துகிறார் மேடையில். உலக ஊடகங்களுக்கு அதிர்ச்சி, எல்லா ஊடகங்களும் பிரேக்கிங் நியூஸ். என்னடா இந்திய ஜனநாயகம், உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் மோடியும் அங்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் சேர்ந்து இவ்வளவு பெரிய மோசடியை நடத்தி இருக்கிறார்களா, ராகுல் ஏதோ சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுக்கொண்டு ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி.
நான் ஒன்று சொல்கிறேன், இது ராகுல் காந்தி எடுத்துட்டு வந்த ஆதாரங்கள் அல்ல, தேர்தல் ஆணையம் கொடுத்த ஆதாரங்களுடைய அடிப்படையில் ராகுல் காந்தி இன்றைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் முக்கியமான செய்தி. கூடுதலாக நேற்றைய தினம் ஒரு செய்தியை கூட ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. ஆகஸ்ட் 8ஆம் தேதி, வருகிற ஆகஸ்ட் 8ஆம் தேதி மாநில தேர்தல் ஆணையம், அதாவது கர்நாடக மாநில தேர்தல் ஆணையத்தை சந்தித்து இந்த ஆதாரங்களை கொடுக்க போகிறோம். சாதாரணமாக இல்லை, ஒரு மிகப்பெரிய பேரணியின் மூலமாக நாங்கள் போக போகிறோம். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் இந்திய கூட்டணியினுடைய சார்பில் ஒரு மிகப்பெரிய மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு. இதனுடைய அடிப்படையில் ஒரு பெரிய போராட்டத்திற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கிறது. ஒரு செய்தியை கூட நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, அசோகா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிந்த சப்ஜிப் சஜிதால் என்று சொல்லக்கூடிய நபர் 2014 இருந்து மோடி ஆட்சி பொறுப்பிலிருந்து வந்ததிலிருந்து 2019 வரைக்கும் வரக்கூடிய தேர்தல்களை அவர் வந்து அலசி ஆராயிறார். அப்போவே அவர் ஒரு செய்தி சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு 2019 மோடி வந்து பெரும்பான்மையாக பல இடங்களில் வெற்றி பெற்றார் இல்லையா, அந்த தேர்தலின் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு சொன்னார். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, மோடி வெற்றி பெற்ற மோடியினுடைய கட்சி வெற்றி பெற்ற இடங்களில் பெரும்பாலான இடங்களில் முஸ்லீம் வாக்காளர்களுடைய பெயர்கள் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருந்தது. குறைந்த மார்ஜின் வரக்கூடிய இடங்கள், இப்போ காங்கிரஸுக்கும் பாஜக குறைந்த மார்ஜினில் வெற்றி, பாஜக வெற்றி பெறக்கூடிய இடங்கள் எல்லாம் நீங்கள் அந்த மாதிரி வந்த இடங்கள் எல்லாம் மிகப்பெரிய சந்தேகங்கள் இருப்பதாக சொன்னார். இறுதியில் அவர் ஒரு ஆதாரத்தை சொல்றார். 373 பாராளுமன்ற இடங்களில் மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு. அதுக்கான ஆதாரம் என்ன அப்படின்னா, ஓட்டிங் மிஷினில் பதிவான வாக்குகளுடைய எண்ணிக்கையும் மொத்தம் பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கையிலும் இடையிலேயே மிகப்பெரிய வித்தியாசம் வந்திருக்கு. அப்போ பெரும் மோசடியின் மூலமாக தான் 2019 இவங்க தனிப்பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றார்கள் என்று அம்பலப்படுத்தினார். ஆனால் அவரை அந்த பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்தார்கள். இதெல்லாம் நடந்தது. இது மட்டும் இல்லைங்க, இது மட்டும் இல்லை, நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். தேர்தல் ஆணையத்திற்கும் தேர்தல் ஆணையத்தை வந்து இன்றைக்கு ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவும் நம்முடைய பக்கத்து நாடு பங்களாதேஷில் தேர்தல் ஆணையர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். எதற்காக? இப்படி அங்கிருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்திற்காக அவர்கள் வேலை செய்தார்கள் என்பதற்காக எல்லோரும் சிறையில் இருக்கிறார்கள். இதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறது நல்லது. இதை தான் ராகுல் காந்தி சொன்னார், நீங்கள் தப்பிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க, அது ஒருபோதும் நடக்கப் போவதில்லை அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்றார். இது மட்டும் இல்லை, வாக்கு எந்திரங்கள் காணாமல் போனது, எத்தனை லட்சம் வாக்கு எந்திரங்கள் இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையத்துக்காக பதில் சொல்ல முடியுதா? இப்போ டிஜிட்டல் ஆதாரங்கள் கேட்டால் 45 நாட்களுக்குள்ள அது இல்லைன்னு சொல்லிடுறது, இல்லை அதில் வந்து ஒரு சட்டம் கொண்டு வர்றது, இல்லை இல்லை அது கொடுக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு முழுக்க முழுக்க பொய்களின் மீதும் பித்தலாட்டங்களின் மீதும் இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்களோ என்கிற ஐயம் ராகுல் காந்தி இன்றைக்கு ஆதாரங்களை வெளிப்படுத்தியதற்கு பிறகு இந்திய மக்களுக்கு தோன்ற ஆரம்பித்திருக்கிறது. ஒரு செய்தியை நான் சொல்றேன். கடந்த முறையெல்லாம் எதிர்க்கட்சிகள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், இவிஎம்ல மோசடி நடக்குது, தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக செயல்படுகிறது அப்படின்லாம். ஆனால் இன்றைக்கு ஆதாரம் வெளிப்பட்டு விட்டது. நான் ஒன்றே ஒன்று இந்திய மக்களை பார்த்து கேட்கிறேன். ஒற்றை மனிதராக தன்னுடைய தொண்டை கத்துகிற அளவிற்கு ஒரு மனிதர் இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாமெல்லாம் ராகுலுக்கு பின்னாடி அணி திரளணுமா வேண்டாமா? இந்த நேரத்தை விட்டா இனி ஒன்றும் பண்ண முடியாது. நாமெல்லாம் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய போராட்டத்தில் நாம் நம்மை இணைத்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லை என்றால் இந்திய ஜனநாயகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறத நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. அவ்வளவு பெரிய மோசடி. நான் ஆரம்பத்தில் சொன்ன அதே வார்த்தையை நான் திரும்ப சொல்றேன். நம்முடைய இந்திய மக்கள் யாரும் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கான மிகப்பெரிய மோசடியை மோடிக்காகவும் RSSக்காகவும் பாஜகவிற்காகவும் தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது என்பதை ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Voting in multiple polling booths in Karnataka, in the assembly, and also voting in Uttar Pradesh, voting in Lucknow, voting in Varanasi. This is the gentleman called Aditya Srivastava. He votes in booth number 458, same person. He votes again in booth number 459, same person. Go down. And then this gentleman goes Karnataka, Uttar Pradesh, Karnataka, and Maharashtra. There are thousands and thousands of these people that we found. Duplicate voters was what, 11,000? So there are 11,000 people who are voting 3 times, 4 times, multiple times. These are all the people who have voted multiple times in Karnataka. No address, house number 0, house number 0, house number 0, 0, house number 0. Father's name, ILSDHFHUG. FOIGOIDF, father's name. Next, here is house number 35. 80 voters live in this house. We sent people to check. They got beaten up. These 80 people live in this house. It's a single story, single room house. Here is 68 voters in a brewery, commercial establishment. Nobody lives there. Right? And when we go and ask them,